கண்ணப்பன். இந்த படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு இங்கிலீஷ் லேடி ஒருத்தவங்க ஏதோ சூனியம் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த சூனியக்கார லேடி ஒரு பொம்மையை எடுத்துட்டு போய் சுடுகாட்டுல ஒரு பிணத்தை தூண்டி அதோட தலையில இருந்த முடியை பேச்சு அதை அந்த பொம்மையை சுத்தி கட்டி ஒரு பெரிய அரண்மனைக்கு அந்த பொம்மையை எடுத்துட்டு வரா. அந்த அரண்மனை கபோர்டுக்குள்ள ஒரு ட்ரீம் கேச்சர் இருக்கு. அதுல இந்த பொம்மையை கட்டிட்டு சூனியக்கார லேடி ஏதோ மந்திரத்தை சொல்ல போக அப்ப யாரோ சுட்டு அந்த லேடி அதே இடத்துல செத்து போறாங்க. இங்கே படத்தோட டைட்டில் போடுறாங்க. ஹீரோட அம்மா ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அவங்க ஹோம் டூர் பண்ற மாதிரி வீடியோ எடுத்துக்கிட்டு ஹீரோட அப்பாவையும் ஹீரோவையும் ரெண்டு பேருமே நமக்கு இன்ட்ரோ பண்றாங்க. ஹீரோ ஒரு வீடியோ கேமரு, அவனுக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படிங்கிறது அம்மா சொல்றதுல இருந்தே தெரியுது. ஹீரோக்கு ஒரு மாமாவும் இருக்காரு, அவர் ஒரு குடிகாரரு. ஹீரோக்கு அன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு, அதனால சரி குளிக்கலாமே அப்படின்னு போய் டாப்பை திறந்தா தண்ணி வரல. ஏன்னு காரணம் கேட்டா மோட்டார் ரிப்பேர்ப்பா அது இதுன்னு ஒவ்வொருத்தர ஒரு காரணம் சொல்ல ஹீரோ வீட்டுக்கு பின்பக்கமா இருக்க பல வருஷங்களா யூஸ் பண்ணாத ஒரு கிணத்தை திறந்து அதுக்குள்ள இருந்த தண்ணியை இறைச்சி எடுக்கிறான். அப்ப அவனுக்கு ஃபர்ஸ்ட் சீன்ல பார்த்தா ட்ரீம் கேச்சர் கிடைக்குது. அதுல இருந்து ஒரு ரெக்கையை தெரியாம ஹீரோ பிச்சிடுறான். அதுல சூனியம் பண்ற மாதிரியான பொம்மையெல்லாம் மாட்டி இருக்கிறத பார்த்துட்டு எதுக்குடா நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லி அதை திருப்பி கிணத்துக்குள்ளே போட்டுட்டு இன்டர்வியூக்கு ரெடி ஆகுறான். இவ்வளவு ரெடியான ஹீரோ நேரா லேப்டாப்புக்கு முன்னாடி வந்து உட்கார அப்பதான் ஹீரோ ஆன்லைன்ல தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போறான் அப்படின்னு நமக்கு தெரியுது. அவர் ரூம்ல சிக்னல் கிடைக்காதுன்னு மாமாவோட ரூமுக்கு போய் உட்கார்ந்து ஹீரோவும் இன்டர்வியூ அட்டன் பண்றான். இன்டர்வியூ நடந்துகிட்டு இருக்கும்போது மாமா உள்ள வந்து இன்டர்வியூ நடக்கிறது கூட தெரியாம காமெடி வேலை பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. அதனால வேலை புட்டுக்குச்சு. அடுத்த சீன்ல ஹீரோ தன்னோட இன்டர்வியூ புட்டுக்குச்சு அப்படிங்கிற விஷயத்த ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கான். அப்ப டெவில் அப்படிங்கிற ஒரு நம்பர்ல இருந்து கால் வருது. ஹீரோவும் கால் அட்டன் பண்ண மரியாதையா என் பணத்தை இன்னும் 2 நாள்ல கொடுக்கணும்னு அவனும் மிரட்டிட்டு போன வைக்க ஃப்ரெண்டும் யாரடா அந்த டெவில் அப்படின்னு விசாரிக்கிறான். அவன் ஒரு பாக்ஸர்ரா, பேங்க்ல பணம் கட்டாத ஆளுங்க கிட்ட இருந்தெல்லாம் பணத்தை வசூலிக்கிறவன் அப்படின்னு சொல்ல இவங்கிட்ட நீ எப்படா போய் பணம் வாங்கின அப்படின்னு ஹீரோட ஃப்ரெண்டு கேக்குறான். அதுக்கு ஹீரோவும் ஒரு பிளாஷ்பேக் சொல்றான். பப்ஜி விளையாடும் போது பப்புன்னு ஒரு பையன் கூட ஹீரோவும் விளையாண்டுருக்கான். ஹீரோவும் அவனை என்கரேஜ் பண்ற மாதிரி கேம்ல பர்ச்சேஸ் பண்ணி விளையாட அப்படின்னு சொல்ல அவனும் பர்ச்சேஸ் பண்றேன்னு 10 லட்சம் ரூபாயை வாங்கி வச்சு அது எல்லாமே கேம்ல லாஸ் ஆயிடுச்சு. அந்த பையனோட அப்பா தான் இந்த டெவில். அந்த 10 லட்சம் ரூபாயை ஹீரோ தான் கொடுக்கணும் அப்படின்னு ஹீரோவை கூப்பிட்டு மிரட்டி இருக்கான். அன்னைக்கு நைட்டு ஹீரோவும் வீட்டுக்கு வந்தா அவனோட ரூம்ல அந்த ட்ரீம் கேச்சர் இப்ப மாட்டிருக்கு. இதை நம்ம கிணத்துக்குள்ள தானே திருப்பி போட்டோம், இதை இப்படி இங்க வந்துச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே அம்மா கிட்ட போய் கேட்டா அம்மாவும் நான் அதையும் எடுத்துட்டு வந்து வைக்கலடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு போய் திருப்பி கிணத்துக்குள்ளே போட்டுடலாம் அப்படின்னு கிணத்துக்கிட்ட போய் பார்த்தா அந்த கிணறு இப்ப லாக் ஆயிருக்கு. ஹீரோவும் உள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு லைட் அடிச்சு பாத்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்க பயந்து போன ஹீரோவும் அதை மூடிட்டு வேகமா வந்துடுறான். ஐயோ இது ஏதோ ஒரு பேய் வேலையா இருக்கும் போலயே அப்படின்னு யோசிச்ச ஹீரோ வந்து லேப்டாப் ஓபன் பண்ணி அதுல ஒரு பேயோட்டுற ஆளோட நம்பரை கண்டுபிடிக்கிறான். அவரு எக்ஸாரிஸ்ட் ஏழுமலை. உடனே அவருக்கு ஹீரோவும் கால் பண்ணி அந்த ட்ரீம் கேச்சரை பத்தி சொல்ல ஏழுமலையும் அதை வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து அனுப்ப சொல்றாரு. ஹீரோவும் அதை எடுத்து அனுப்ப அதை ஏழுமலை பார்த்ததும் அதுல இருக்கிற செய்வன பொம்மையை பார்த்துட்டு இது ஏதோ பழங்காலத்துல யூஸ் பண்ற ட்ரீம் கேச்சர், அதுல கட்டி இருக்கிற பொம்மையை பார்த்தா சூனியக்கார பொம்மை மாதிரி தெரியுது, நீ அதை எடுத்த இடத்துல போட்டு அப்படின்னு சொல்ல நான் அதை அப்பவே போட்டுட்டேன் சார், அது திரும்ப திரும்ப இங்கேயே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்றான். நீ அதுல எதையாவது டிஸ்டர்ப் பண்ணியா அப்படின்னு ஏழுமலையும் கேட்க அப்போதான் ஹீரோவுக்கு அதுல இருந்து ஒரு ரெக்கையை பிடுங்கினது ஞாபகம் வருது. அப்ப நீ மாட்டிக்கிட்ட தம்பி அப்படின்னு ஏழுமலையை சொல்ல, என்ன சார் ஒரு டவுட்னு கேட்டா கண்டதை வளர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் காலை கட் பண்ணிடுறான். அன்னைக்கு நைட்டு கேம் விளையாண்டுக்கிட்டே ஹீரோவும் தூங்க நம்ம ஃபர்ஸ்ட் சைட்ல பார்த்தா அந்த அரண்மனைக்கு ஹீரோ இப்ப கனவுல வந்திருக்கான். ஹீரோ அரண்மனையை சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பின்னாடி இருந்து யாரோ கிராஸ் ஆகுற மாதிரி இருக்கு. காரிடோல இருந்தும் சத்தம் கேக்குது. அதை கேட்ட உடனே பாய்ந்து போன ஹீரோ வேக வேகமா அடிச்சு பிடிச்சு வெளியில ஓடி வந்தலாம் அப்படின்னு பார்த்தா டக்குன்னு டோர் சத்திக்குது. அதுக்கப்புறம் ஹீரோ திடீர்னு கனவுல இருந்து முழிச்சுக்கிறான். அப்புறம் தான் ஹீரோவுக்கு வந்தது கனவுன்றதே தெளிவாகுது. இந்த ட்ரீம் கேப்சர்னால தான் நமக்கு இப்படி ஒரு கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை கொண்டு போய் திரும்ப கணத்துக்குள்ள போடுறான். அடுத்த சீன்ல ஹீரோ ஒரு சைக்காட்ரிஸ்ட பார்க்க வரான். சைக்காட்ரிஸ்டா இருக்கிறது நம்ம கிங்ஸ்லி தான். இவரை நம்ம டாக்டர்னு வச்சுக்கலாம். ஹீரோ அந்த டாக்டர் கிட்ட அவனோட பிரச்சனை சொன்னா டாக்டரும் ஹீரோவை ஹிப்னோடைஸ் பண்றன்ற பேர்ல காமெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹீரோவை வீட்டுக்கு அனுப்புறாப்ல. ஹீரோ வீட்டுக்கு வந்ததும் திரும்ப அந்த ட்ரீம் கேப்சர் இப்ப ஹீரோவோட ரூம்ல இருக்கு. விடாத கருப்பு மாதிரி இது நம்மள விடாது போலயே அப்படின்னு ஒரு துணி எடுத்து அது மேல போத்தி வச்சுட்டு ஹீரோ மறுபடியும் தூங்க ஆரம்பிக்கிறாப்ல. திரும்பவும் ஹீரோ கனவுல அதே அரண்மனைக்குள்ளதான் முழிக்கிறான். அவனு எந்திரிக்கும் போது திடீர்னு ஒரு கஃபோரோட கதவை திறந்து ரெண்டு கண்ணு மட்டும் தெரியுது. அதை பார்த்துட்டு ஹீரோவும் பதறி அடிச்சு அந்த ரூமை விட்டு வெளியில வர ட்ரை பண்றான். ஆனா கதவு சாத்திக்குது. ஒரு வழியா கஷ்டப்பட்டு அந்த கதவை திறந்து ஹீரோவும் பதறி அடிச்சு வெளியில வந்து ஓடி போனா திரும்ப திரும்ப அந்த அரண்மனைக்கே தான் வர்றான். ஏதோ லூப்ல மாட்டின மாதிரி இந்த ட்ரீம் கேப்சர்னால ஹீரோ அந்த அரண்மனைக்குள்ளேயே தான் மாட்டிக்கிட்டான். சரி வேற வழி இல்ல, அரண்மனைக்குள்ளதான் போயாகணும் அப்படின்னு திரும்ப ஹீரோ அரண்மனைக்குள்ள போறான். அங்க உள்ள திடீர்னு லைட் எல்லாம் பிளிக்கர் ஆகி அவன் கால் வேற லாக் ஆயிடுது. பயந்து போன ஹீரோ காலை கஷ்டப்பட்டு புடுங்கிட்டு அங்கிருந்து உள்ள ஓடி போறான். அங்க ஒரு ரூம்குள்ள போயிட்டு ஒரு பெட்டியில படுத்துக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ண அங்கே ஒரு பேய் வந்து ஹீரோவை பயமுறுத்துது. நல்ல வேளையா ஹீரோ பதறி அடிச்சு அந்த பெட்டியில மோதிடுறான். அந்த வழியோட டக்குனு தூக்கத்திலிருந்து முழிச்சிடறான் ஹீரோ. ஹீரோ எழுந்ததுமே முத வேலையா எக்ஸாரிஸ்ட் ஏழுமலைக்கு தான் கால் பண்றான். ஹீரோவும் அவருக்கு நடந்த விஷயத்தை பத்தி சொல்ல ஏழுமலையும் ஹீரோ கிட்ட அந்த ட்ரீம் கேப்சர் தான் உன்னை அந்த அரண்மனைக்கு கூட்டிட்டு போகுதுன்னா அந்த அரண்மனையில தான் அதுக்கான கீ இருக்கணும், அதை கண்டுபிடிச்சு எடுத்துட்டோம்னா உன்னால அந்த டீம்ல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை இந்த சாவி கிடைக்கலனா அப்படின்னு ஹீரோ கேட்க அந்த கனவுல உனக்கு உயிரே போறது கூட வாய்ப்பு இருக்குன்னு அவர் சொல்றாரு. அது எப்படி சார் கனவுல உயிர் போகும் அப்படின்னு ஹீரோ கேட்கிறான். அப்போதான் ஹீரோவுக்கு அந்த பேயை பார்த்து அலறி அடிச்சு அவன் திரும்பி வரும்போது பெட்டியில ஹீரோக்கு அடிபட்டிருக்கும். அதனால ஹீரோக்கு உண்மையிலேயே காயம் ஏற்பட்டிருக்கும். அந்த காயத்தினால இப்ப வலியும் ஏற்படுது ஹீரோவுக்கு. அப்ப கனவுல செத்தா நம்ம நிஜத்திலே செத்துருவோம் அப்படின்னு ஹீரோக்கு புரிய ஆரம்பிக்க பயப்பட ஆரம்பிக்கிறான். உடனே அவரை நேர்ல பார்க்க கிளம்புறான். டாக்டரும் ஹீரோ கிட்ட அந்த எக்ஸாரஸ்டும் ஹீரோ கிட்ட அந்த சாவியை எப்படியாவது கண்டுபிடிச்சு எடுத்துட்டா அந்த ட்ரீம்ல இருந்து நீ வெளியில வந்துடலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ட்ரீம் கேப்சரை மத்த யார் கண்ணிலையும் படாம பாத்துக்க. யாராவது உன்ன மாதிரி அதுல இருக்கிற ரெக்கையை எடுத்துட்டாங்கன்னா அவங்கள உன் கூடயே கனவுல மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. வீட்டுல இதை பத்தி யோசிச்சுக்கிட்டே ஹீரோ உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது டெவில் வந்து ஹீரோ கிட்ட பணம் கட்டி மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இவனு பேசாம அந்த ட்ரீம் கேப்சர்ல கோத்து விட்டுருவோமா அப்படின்னு நினைச்ச ஹீரோ டெவில் கிட்ட அந்த ட்ரீம் கேப்சர்ல இருக்கிற ரெக்கையை மட்டும் பிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்ல, ஓ உனக்கு இது ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி வேகமா ரெக்கையை பிச்சிடுறாப்ல. மாட்டிக்கிட்டான்டா டெவில் மண்டைய அப்படி மாதிரி ஹீரோவும் சந்தோஷமாயிடுறான். எங்கடா என் காசு அப்படின்னு திரும்ப டெவில் மிரட்ட நைட்டு பாக்கலானே அப்படின்னு ஹீரோவும் ஒரு அர்த்தத்தோட சொல்ல, அப்ப நைட்டு பணத்தை கொடுத்துடுவியா, சரி சரி நைட்டே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டெவில் அங்கிருந்து கிளம்புறாரு. அடுத்ததா டாக்டரை பார்க்க ஹீரோ போறான். அந்த ட்ரீம் கேப்சரை காட்டி தெரியாம இதுல இருந்து ஒரு ரெக்கையை பிச்சுட்டேன் சார், அதுல இருந்து ஒரு கெட்ட கனவுல மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எதே இந்த ரெக்கையா அப்படின்னு டாக்டர் ரெக்கையை பிச்சிடறாப்ல. யோ லூசு டாக்டர் மாட்டிக்கிட்டியா, சரி உன்னையும் நைட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கிருந்து கிளம்புறான். அன்னைக்கு நைட்டு திரும்பவும் ஹீரோ தூங்க அரண்மனையில கண்ணு முழிக்கிறான். அந்த சாவியை தேடிக்கிட்டு ஹீரோ டாக்டருக்காகவும் டெவிலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப ஹீரோ ஒரு இங்கிலீஷ்காரனோட போட்டோவை பாக்குறான். ஆனா அந்த போட்டோவை யாரோ கிழிச்ச மாதிரி கிழிஞ்சிருக்கு. அந்த போட்டோவில சார்லின்னு ஒரு ஸ்டூடியோட பேர் போட்டு 1930ன்னு போட்டிருக்கு. அப்பதான் டாக்டர் உள்ள வராரு. ஹீரோவும் வேகமா அவர்கிட்ட வந்து சத்தம் போடாதீங்க, அமைதியா வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறான். இன்னொரு பக்கத்துல இருந்து டெவில் வராப்ல. ஹீரோ டாக்டரின் டெவிலையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறான். ஹீரோவும் அவர்கிட்ட சத்தம் போடாதீங்க, வாங்க போய் ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது பேயோட சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. டெவிலும் யாரையாது பேய் மாதிரி கத்துறது அப்படின்னு கேட்டா, அண்ணே உண்மையாவே அது பேய் தானே அப்படின்னு ஹீரோ சொல்றான். அந்த டெவிலும் நம்பாம நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போக பின்னாடி ஹீரோவும் டாக்டரும் போறாங்க. அங்க போய் பார்த்தா திடீர்னு பேய் வந்து 3 பேருமே பயமுறுத்த 3 பேருமே பதறி வச்சுக்கிட்டு 3 திசையில ஓடுறாங்க. அதுல டாக்டரும் டெவிலும் கனவுல இருந்து வெளியில வந்துடுறாங்க அடிபட்டதுனால. ஆனா ஹீரோ மட்டும் அந்த பேய்கிட்ட மாட்டிக்கிறான். அது ஹீரோட மூக்க பொத்தி மூச்சு விட முடியாம பண்ண ஆரம்பிக்குது. ஆல்மோஸ்ட் ஹீரோ சாக போறான் அப்படிங்கிற நிலைமையில இங்க ரியல் உலகத்துல தூங்கிக்கிட்டு இருந்த ஹீரோ மேல அவங்களோட அம்மா தெரியாம மாப்ஸ்டிக்க வச்சு இடிச்சிடுறாங்க. ஹீரோ கனவுல இருந்து டக்குன்னு வெளியில முழிச்சிடுறான். உடனே ஹீரோ கனவுல இருந்து டக்குன்னு வெளியில வந்துடுறான். அம்மா தாயே காப்பாத்திட்டமா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ எந்திரிச்சு வெளியில போறான். உடனே ஹீரோவை பாக்குறதுக்காக டாக்டரும் டெவிலும் வந்துடுறாங்க. ஹீரோவும் டாக்டர் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறான். ஆனா டெவில் கிட்ட இன்னும் 2 நாளைக்கு தான் இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு அவனும் சும்மா ஒரு பிட்ட போட்டு வச்சுட்டு பணத்தை மட்டும் இப்ப கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறான். டெவிலும் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்தா போதும்டா சாமி அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அடுத்த சீல ஹீரோனை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. ஹீரோயின் ஒரு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர். இப்ப ஹீரோவும் ஏழுமலையை பாக்கிறதுக்காக டாக்டரோட வந்திருக்கா. அங்கதான் ஹீரோயின் வந்திருக்கா. ஹீரோவும் ஏழுமலை கிட்ட அரண்மனையை பத்தி அங்க இருக்கிற பொம்பளை பேயை பத்தி சொல்றான். அது ஒரு இங்கிலீஷ்காரன்னு சொல்ல ஹீரோயினோ அந்த அரண்மனையில ஏதாவது வித்தியாசமா பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறா. ஹீரோ ஒரு பிக்சரை பத்தியோ அதுல இருந்தனோட முகத்தை யாரோ வேணும்னே கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிற பத்தியும் சொல்றான். ஏழுமலையும் அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் இருந்தா ஆராய்ச்சி பண்றதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு ஏழுமலையும் கேட்க, அந்த பேயோட முகத்தை என்னால வரைய முடியும், நான் வரைஞ்சு தரேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோவும் வீட்டுக்கு வந்தா ஒரு பெரிய அதிர்ச்சி. அந்த ட்ரீம் கேப்சரை ஹீரோவோட அம்மா எடுத்து நடு வீட்டுல மாட்டி வச்சிருக்காங்க. குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே அந்த ரெக்கையை பிச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்ணு காட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோவும் இப்ப அந்த ட்ரீம் கேச்சரை எடுத்து பீரோக்களை வச்சு பூட்டிட்டு ஹீரோனுக்கு கால் பண்ணி ஏழுமலை சார் போன் எடுக்க மாட்டாரு, வீட்டுல எல்லாருமே இந்த ரெக்கையை பிச்சுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றான். அதுக்கிட்ட ஹீரோனுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் அவங்கள தூங்க விடாம பாத்துக்கோங்க, அதுக்குள்ள நான் எப்படியாவது சாரை ரீச் பண்ண பாக்குறேன், அப்புறம் முக்கியமா அந்த பேயை வரைஞ்சு எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே அந்த வரைகிற வேலையில உட்கார்றான். ஹீரோ அந்த பேயை வரைஞ்சு போட்டோ எடுத்து ஹீரோனுக்கு அனுப்ப அன்னைக்கு தூங்காம இருக்கிறதுக்காக ஹீரோட வீட்டுல எல்லாருமே சிவராத்திரிக்கு எப்படி தூங்காம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் டாக்டரும் அவன் முடிய அவனே பிடிச்சு இழுத்துக்கிட்டு தூங்காம இருக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. இன்னொரு பக்கம் டெவிலும் ரெட்மில பாஸ்டா வச்சு அதுல ஓடிக்கிட்டே இருக்காரு. அந்த எக்ஸரிஸ்ட் ஏழுமலையும் ஒரு பக்கம் அந்த பேயை பத்தி ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஹீரோட வீட்டுல நைட்டு முழுக்க முழிச்சிருந்தவங்க இப்ப தூக்கம் வருதுன்னு சொல்ல ஹீரோனுக்கு கால் பண்ண ஹீரோவும் விஷயத்த சொல்றான். அவங்களும் பேசாம உங்க ஃபேமிலி கிட்ட உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்ல ஹீரோவும் தன்னோட ஃபேமிலி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றான். அதை நம்பாம அப்பாவும் மாமாவும் சிரிக்கிறாங்க. உடனே ஹீரோவும் மாமா கிட்ட சரி மாமா சரி நீ முதல்ல தூங்கு, எப்படி எந்திரிக்கிறேன்ற மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி மாமாவை வச்சு ஒரு டிஸ் பண்ண தூங்க ஆரம்பிச்ச மாமா திடீர்னு தூக்கத்திலே வலிப்பு வந்த மாதிரி துடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. அதை பார்த்தா அப்பா அம்மாவும் பதறாங்க.
ஹீரோவே மாமாவோட கண்ணத்தை தட்டி ஒரு வழியா எழுப்பிடுறான். பார்த்தா மாமாவோட மூக்குல இருந்து ரத்தம் வருது. மாப்பிள்ள உன்னை நம்புறேன்டா அப்படின்னு மாமா உடனே சரணடைஞ்சிடறாரு. கொஞ்ச நேரத்துல ஹீரோனும் கால் பண்ணி எக்ஸ்ஆர்எஸ் ஏழுமலை வந்துட்டாருன்னு சொன்னதும் உடனே ஹீரோவும் அவரை பார்க்கலாமே அப்படின்னு கிளம்புறான். அப்பனும் பார்த்து டெவிலோட ஆளுங்க வந்து ஹீரோவை தூக்கிடுறாங்க. டெவில் பாவம் தூங்க முடியாம கண்ணு மூடியெல்லாம் பிதுங்கி போய் உட்கார்ந்திருக்காரு. அவர் பக்கத்துல டாக்டர் உட்கார்ந்திருக்காரு. என்ன டாக்டர் எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டா உன்ன மாதிரி அவரையும் தூக்கிட்டோம்டா அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா என்ன ஏமாத்தின, உண்மையை சொல்லுங்கடா அப்படின்னு அழாத குறைய டெவிலும் கேட்க ஹீரோ நடந்த எல்லா உண்மையும் சொல்லிட்டு இப்ப அதுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு பேய் ஓட்டுறவரை தான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி டாக்டரையும் கூட்டிட்டு கிளம்புறான். ஏழுமலையும் அவர் ரிசர்ச் பண்ணதுல ஹீரோக்கு நடந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் மெட்ராஸ்ல நடந்திருக்கிறதாவும் அது ராபர்ட் மெக்லைனோட மர்டர் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. அதாவது 1930ல மெட்ராஸ்ல கமாண்டர் ராபர்ட்னு ஒருத்தர் இருந்திருக்கான். அவனுக்கும் மெக்லைன் அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கிறதா இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில ராபர்ட் வேலை விஷயமா வெளியில போயிருக்க அப்ப அரண்மனையில காவல் வேலையில இருந்த வில்லியம் அப்படிங்கிற ஒரு சோல்ஜர் மெக்லைன் மேல சபலப்பட்டு அவளை அடையறதுக்காக ஒரு சூனியக்காரி அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். அந்த ராத்திரிக்கு அப்புறம் மெக்லைன் கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கு. ராபர்ட் திரும்பி வந்ததும் இன்னொரு சோல்ஜர் நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்ல ராபர்ட் வில்லியம் சுட போயிருக்கான். ஆனா வில்லியம் அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான். அடுத்த நாளே மெக்லைனும் ராபர்ட்டும் மர்மமான முறையில இறந்து கிடந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே வில்லியம் தான் அவங்க ரெண்டு பேருமே கொலை பண்ணிருப்பா அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. ஆனா அதை பொய்யாக்குற மாதிரி அடுத்த நாளே காட்டுக்குள்ள வில்லியமும் பணமா கடந்திருக்கான். அங்கிருந்த மத்த சோல்ஜர்ஸ் எல்லாருமே சூனியக்காரியை அரண்மனையிலே வச்சு சுட்டு கொன்னு இருக்காங்க. அங்கிருந்த ஊர் மக்களும் அந்த அரண்மனையை ஒரு பேய் அரண்மனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனையை அழிச்சிருக்காங்க. ஆனாலும் ஊர் மக்கள் பல பேர் மர்மமான முறையில இறந்து போயிருக்காங்க. ஹீரோ அந்த அரண்மனையில இப்ப பேய பார்த்ததும் மெக்லினோட ஆத்மாவை தான். அந்த சூனியக்காரி தான் இந்த ட்ரீம் கேப்சரை ரெடி பண்ணிருக்கணும். நீங்க அந்த அரண்மனையில போய் ஏதாவது மிருகத்தோட பாகம் இருக்கான்னு பாருங்க, அதுதான் இந்த ட்ரீம் கேப்சர்ல இருந்து வெளியில வர்றதுக்கான சாவி. அதை வச்சு இந்த சாபத்தை உடைச்சி நீங்க இந்த கனவுல இருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு ஏழுமலை சொல்லி முடிக்க ஹீரோவும் எப்படியாவது அந்த சாவியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற வெறியோட வீட்டுக்கு வரான். ஹீரோவும் வீட்டுக்கு போய் அம்மாவை மட்டும் தூங்காம இருக்க சொல்லிட்டு மத்தவங்க எல்லாருமே தூங்க சொல்றான். தூக்கத்துல நாங்க ரொம்ப உதற மாதிரி தெரிஞ்சா உடனே எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு ஹீரோவும் தன்னோட அம்மா கிட்ட சொல்ல அம்மாவும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. இப்ப எல்லாருமே கனவுல அந்த அரண்மனைக்குள்ள முழிக்க அதே நேரத்துல டாக்டரும் கனவுக்குள்ள வந்துடுறாரு. அப்பாவும் ஹீரோவும் ஒரு பக்கம் சாவியை போய் தேடுறாங்க. டாக்டரும் மாமாவும் இன்னொரு பக்கமா போய் தேடுறாங்க. அப்பா தேடுன்ற பேர்ல ஒரு ஜாடியை கீழே தள்ளி விட அந்த சத்தம் கேட்டு பேய் இங்க வந்துடுது. ஹீரோவும் தேடிக்கிட்டு இருக்கும் போதே அவன் கையில சுட்டு சுட்டுன்னு ரத்தம் விட நிமிர்ந்து பார்த்தா பேயும் அந்த இடத்துல செவத்தை பிடிச்சி இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கு. ஹீரோவும் அதை பார்த்து பயப்படுறான். ஆனாலும் பயப்படாத மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்பாடா பேய் போயிடுச்சு அப்படின்னு ஹீரோ நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு அப்பாவுக்கு பின்னாடி நிக்கிற அந்த பேய். அந்த பேயும் பயங்கரமா கத்த ரெண்டு பேருமே பதறி அடிச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி போறாங்க. மாமாவும் டாக்டரும் தேடிக்கிட்டு இருக்கிற அந்த ரூமுக்கு வராங்க ஹீரோவும் ஹீரோவோட அப்பாவும். அங்கிருந்த கப்போட யாரோ தட்டுற மாதிரி இருக்க ஐயோ பேய் இங்கேயும் வந்துருச்சாடா அப்படின்னு பயத்தோட அவங்களும் பாத்துக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு கப்போர்டுக்குள்ள இருந்து டெவில் வெளியில வராரு. அதுக்கப்புறம் எல்லாரும் எப்படியாவது இந்த அரண்மனையில இருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்ல அப்படிலாம் நம்ம போக முடியாது அப்படின்னு ஹீரோவும் சொல்லி பாக்குறான். ஆனாலும் யாரும் கேட்காம வெளியில ஓடி வராங்க. அப்ப திடீர்னு மேல இருந்து ஹீரோட அம்மா தூங்குற பொசிஷன்லயே கீழே விழ ஐயோ அம்மாவும் தூங்கிருச்சு போலயே அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது அப்படி அம்மாவோட உருவம் அந்த பேயா மாதிரி காஞ்சூரிங் பேய் மாதிரி காலெல்லாம் ஊனி உடம்பெல்லாம் வளைச்சு அது நடக்க ஆரம்பிக்குது. எல்லாருமே பயந்து பதறி அடிச்சு திரும்பவும் அங்கிருந்து ஓடுறாங்க. அம்மா ஏன் எழுப்பாம இருக்காங்க அப்படின்னு ஹீரோவும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும் போது அம்மாவோட குரல் அங்க பக்கத்துல இருந்து கேக்குது. அம்மாவும் தூங்கி கனவுக்குள்ள வந்துட்டாங்க. அப்ப இன்னொரு இடத்துல இருந்து அப்பா கத்துற அந்த சத்தம் கேட்க அங்கே ஓடி போய் பார்த்தா அப்பாவையும் டாக்டரையும் இன்னொரு இங்கிலீஷ்கார பேய் கழுத்தை புடிச்சு தூக்கி சவத்துல நிப்பாட்டி வச்சிருக்கு. அது ஒரு ஆம்பளை பேய். ஐயோ இது என்னடாது இன்னொரு பேய் வேற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு பாட்டில தூக்கி அடிக்க அந்த பேய் அவங்கள விட்டுட்டு ஹீரோவையும் அம்மாவையும் துரத்த ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல ஹீரோ கபோர்டுக்குள்ள போய் ஒளிய, அதுக்கப்புறம் திடீர்னு ஹீரோவை அந்த பேய் பிடிச்சி அவனோட இதயத்தை அப்படியே பிச்சு எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் தான் தெரியுது ஹீரோ கனவுலயே தூங்கியிருக்கான். மத்த எல்லாருமே அவனை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு அம்மா அவ என்ன கொன்னுட்டாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, டேய் நாம இன்னும் கனவுல தாண்டா இருக்கோம், நீ கனவுக்குள்ளே கனவு காண்றியாடா அப்படின்னு கடுப்பாகிறாங்க. ஹீரோ அதுக்கப்புறம் சாவியை தேட ஆரம்பிக்கிறான். அப்ப அங்க ஒரு சுரங்கப்பாதை மாதிரி டனல் இருக்கதை பாக்குறான். உடனே ஹீரோ அதுக்குள்ள இறங்கி போலாமே அப்படின்னு போகும்போது அப்பன்னு பார்த்து ஹீரோட அப்பாவுக்கு தும்மல் வந்துடுது. அவரும் தும்ம அந்த சத்தம் கேட்டு அந்த ரூம் கதவு திறக்குது. திறந்த அந்த டோர் வழியா பேய் வரல, ஆனா டனலுக்குள்ள இருந்து பேய் வந்து ஹீரோவை பயமுறுத்த ஹீரோவை பயந்து அலறான். அப்ப திடீர்னு ஹீரோ கனவுல இருந்து முழிக்கிறான். பார்த்தா ஹீரோன் தான் அவனை எழுப்பியிருக்கா. எந்திரிச்சதும் ஹீரோ அவங்க கிட்ட அங்க ரெண்டு பேய் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க கனவுல டனல்ல இருந்து வெளியில வந்த அந்த பேயும் எல்லாருமே பார்த்து கத்த எல்லாருமே பயந்து பதறடிச்சு என்ன செய்யுதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவுக்கு அப்பதான் எல்லாரோட ஞாபகம் வருது. வேகமா தூக்கத்துல இருந்து எல்லாருமே எழுப்புறான். ஹீரோவோட குடும்பத்துல எல்லாருமே எந்திரிச்சு வந்துட இப்ப கனவுல டெவிலும் டாக்டர் மட்டும்தான் அந்த பேய் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒளிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஆம்பளை பேயும் இவங்க ஒளிஞ்சிருக்கிறத பாத்துட ஐயோ பேய் பாத்துருச்சு அப்படின்னு ரெண்டு பேருமே பதறிக்கிட்டு இருக்கும்போது டாக்டரை அவனோட ஒய்ஃப் எழுப்பிடுறாங்க. இந்த டைம்ல அவனோட மச்சான் எழுப்பிடுறான். கடைசியில எப்படியோ எல்லாருமே இந்த தடவை கனவுல இருந்து தப்பிச்சிடுறாங்க. அடுத்த சில ஏழுமலையை பார்க்க வந்த ஹீரோ அங்க இருக்கிற ஆம்பளை பேயை பத்தியும் சொல்றான். அது ராபர்ட்டா தான் இருக்கும், ஆனா ராபர்ட்டே அந்த ட்ரீம் குள்ள போகணும் அப்படின்னு ஏழுமலை யோசிக்கிறாரு. ஏழுமலை அந்த அரண்மனையில ஏதாவது கண்ணாடி இருக்கா அப்படின்னு கேட்க, இருக்கு சார், ரெண்டு கண்ணாடி இருக்கு சார் அப்படின்னு ஹீரோ சொல்றான். இந்த ரெண்டு பேயையும் ஒரே பொசிஷனுக்கு கொண்டு வரணும். ஏழுமலை ஒரு கண்ணாடியை பிடிக்க ஹீரோவும் ஒரு கண்ணாடி பிடிக்கணும். அதுல ஏழுமலை பிடிச்சிருக்கிற அந்த கண்ணாடியோட ரிஃப்ளெக்ஷன் தெரியணும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரெதிரா கண்ணாடியை பிடிச்சுக்கிட்டே நின்னா நடுவுல அந்த பேய்கள் லாக் ஆயிரும். அப்படி இந்த பேய்கள் லாக் ஆகி 24 மணி நேரத்துல அந்த பேய்கள் அழிஞ்சே போயிரும் அப்படின்னு ஏழுமலை சொல்ல இதை ஹீரோவும் கவனமா கேட்டு வச்சுக்கிறான். இந்த தடவை நானும் உன் கூட அந்த கனவுல வந்து அந்த பேயை பிடிக்க ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு அந்த எக்ஸாரிஸ்ட் ஏழுமலை சொல்றாரு. அடுத்த சில ஹீரோனோ ஹீரோவை ஒரு பிரிட்டிஷ் ஆண்டியை பார்க்க கூட்டிட்டு போறா. ஹீரோன் அவங்க கிட்ட ராபர்ட்டை பத்தி மெக்லைனை பத்தி விசாரிக்கிறா. இவங்களுக்கு தெரிஞ்ச அதே இன்ஃபர்மேஷன் தான் அந்த ஆண்டியும் சொல்றாங்க. ஆனா கூடுதலா அவங்க சொன்ன ஒரே ஒரு தகவல் என்னன்னா ராபர்ட் 6.3 அடி ஹைட் இருப்பான் அப்படின்னு. பட் ஹீரோ அங்க இருக்கிற ஆம்பளை பேய் அவ்வளவு ஹைட்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிடுறான். சோ அங்க இருக்கிற பேய் ராபர்ட்டோட பேயே இல்ல. இது சம்பந்தமா ஏதாவது போட்டோ இருக்கா அப்படின்னு கேட்க ஆண்டியும் ஒரு ஆர்மி கமாண்டர்ஸ் நிக்கிற மாதிரியான போட்டோவை கொடுக்குறாங்க. அந்த போட்டோ வச்சு பார்க்கும்போது அங்க இருக்கிற பேய் ராபர்ட்டோட பேயே இல்ல, அது வில்லியமோட பேய் அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரிய வருது. இந்த பக்கம் இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா ஏழுமலைக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிடுறாரு. சோ அவரால் இப்போதைக்கு கனவுக்குள்ள வர முடியாது. ஹீரோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஹீரோ கிட்ட ஹீரோவோட அப்பாவும் அந்த வீட்டோட டாக்குமெண்ட்டை காட்டுறாரு. அவங்க வீடு அந்த அரண்மனை இருந்துச்சுல அந்த இடத்துலதான் ஹீரோட வீட்டையே கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோவை அவங்க கிட்ட ஏழுமலைக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவர் இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு, அவர் சரியாகி எந்திரிச்சு வர இன்னும் 2 நாள் ஆகும், அதனால அந்த 2 நாளைக்குமே நம்ம தூங்காம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, இப்ப எப்படா தூங்காம இருக்குது அப்படின்னு யோசிச்ச அவங்களும் பக்கத்துல ஒரு வயசான தாத்தா செத்து போயிட்டாரு, அது ஒரு கல்யாண சாவு, அங்கே போனா நல்லா கலகலப்பா இருக்கும், தூங்காம இருக்கலாம் அப்படின்னு குடும்பமா சேர்ந்து அங்கே போயிடுறாங்க. இந்த பக்கம் டாக்டரும் டெவிலும் தூங்காம இருக்க என்னென்னமோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு சாங்ல எப்படி எல்லாம் இவங்க தூங்காம இருக்காங்க அப்படிங்கறத காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டு முடிஞ்சதும் டாக்டர் இவங்க எல்லாம் தூங்காம இருக்கிறதுனால இல்லூஷன் வர ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்லி ஒரு மாத்திரை வாங்க மாமாவை கடைக்கு அனுப்புறாரு. அப்போன்னு பார்த்த ஒருத்தன் தூக்கம் வரலன்னு சொல்லி தூக்க மாத்திரையை வாங்க வர மாமா தூக்க மாத்திரையை மாத்தி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து எல்லாருக்குமே கொடுக்க, அதை எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே ஒரு மாதிரி கேரா தூக்கம் வர மாதிரி இருக்கு. அப்பதான் டாக்டரும் சந்தேகப்பட்டு அந்த மாத்திரையை பாக்குறாரு. பார்த்தா அது தூக்க மாத்திரை. யோ மாமா என்னையா பண்ணி வச்சிருக்க, தூக்க மாத்திரையை வாங்கி வச்சிருக்க அப்படின்னு எல்லாருமே திட்டுறாங்க. அதுக்குள்ள இப்ப எல்லாருமே தூங்கிடுறாங்க. எல்லாருமே கனவுலகத்துக்கு வந்துடுறாங்க. ஹீரோட அப்பா நம்ம எப்ப தூங்கணும் அப்படின்னு கேட்க, உன் பைத்தியக்கார மச்சான் தான் தூக்க மாத்திரையை வாங்கி கொடுத்துட்டான் அப்படின்னு டாக்டர் சொல்ல, ஒரு பக்கம் வில்லியமும் ஒரு பக்கம் மெக்லினும் இவங்களை அட்டாக் பண்ண வர்றாங்க. நடுவுல மாட்டிக்கிட்ட ஹீரோவோட ஃபேமிலி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப டெவிலுமே தூங்கி கனவுல வந்துடுறாரு. அவர் தெரியாத்தனமா ஒரு சிலையை தட்டி விட ஒரு கட்டத்துல அப்பாவையும் அம்மாவையும் வில்லியமோட பேய் லாக் பண்ண ஹீரோ எப்படி ஒரு கண்ணாடியை கொண்டு வந்து பேய் அதுல தெரியற மாதிரி ஒரு இடத்துல நிக்க வைக்கிறான். டாக்டரும் பேய் கிட்ட மாட்டிக்காம தப்பிக்கிறதுக்காக கண்ணாடியை கேடயமா யூஸ் பண்ணி அங்கிட்ட இழுத்துட்டு வர அவருக்கு தெரியாம ஹீரோ கொண்டு வந்த அந்த கண்ணாடிக்கு எதிரா அவர் அந்த கண்ணாடியை கொண்டு வந்து வச்சிடறாரு. கரெக்டா வில்லியம் பேயும் 2 கண்ணாடிக்கு நடுவுல மாட்டிக்குது. வில்லியம் அந்த கண்ணாடியில நல்லா லாக் ஆனதும் அந்த பேய் பிடிச்சு வச்சிருந்த எல்லாருமே ரிலீஸ் ஆகிடுறாங்க. எப்பா ஒரு பேய் கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சோம்டா அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறதுக்குள்ள அந்த மெக்லினோட பேயும் அங்கே வந்து வில்லியம் லாக் ஆயிருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா கத்துறா. ஹீரோக்கு இங்க என்னதாண்டா நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா வில்லியம் லாக் பண்ணதுக்கு எதுக்கு மெக்லின் கோவப்படணும்? ஏன்னா அங்க சோல்ஜரா இருந்த அந்த வில்லியம் கெட்டவன் தானே, எதுக்காக கோவப்படுறாங்க அப்படின்னு இவங்க யாருக்குமே ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம ஆனா மெக்லினோட பேய் கோவப்பட்டு கத்துனாலோ யாரையுமே எதுவுமே பண்ணாம திரும்பி அமைதியா தான் நின்னுகிட்டு இருக்கு. கடைசியா அவகிட்டே கேட்டு பாப்பா அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க. இப்ப ஹீரோ போய் மெக்லின் கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க அப்பதான் மெக்லினோட ஆவியும் பிளாஷ்பேக்க சொல்ல ஆரம்பிக்குது. 1930ல மெட்ராஸ் ஆர்மி கேம்ப்ல டாக்டரா இருந்தவன் தான் மெக்லின். அப்ப சோல்ஜரா இருந்தவன் தான் வில்லியம். வில்லியமும் மெக்லினும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணி இருந்திருக்காங்க. வில்லன் ராபர்ட் தான் மக்களுக்கு முன்னாடி நல்லவன் நினைச்சுவேன், உண்மையிலே ஒரு கேடு கெட்டவன். பொண்ணுங்களை ரொம்ப மோசமான முறையில கொடுமைப்படுத்துவான். அந்த ராபர்ட்டால பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க ஹீரோ கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த விஷயமே ஹீரோனுக்கு தெரிய வந்திருக்கு. அப்ப ராபர்ட்டோட அரண்மனையில ஒரு பார்ட்டி நடந்திருக்கு. அங்க மெக்லினும் போயிருக்கா. அங்க அவளை பார்த்த ராபர்ட் அவளை அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவளை அங்கேயே அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு நாங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இன்விடேஷன் அனுப்பியிருக்கான். வில்லியம் அங்கதான் சோல்ஜராவும் இருந்திருக்கான். இந்த மாதிரி சமயத்துலதான் ராபர்ட் வெளியூர் போன அந்த நேரத்துல வில்லியம் அந்த சூனியக்காரியை போய் சந்திச்சிருக்கான். வில்லியம் அந்த சூனியக்காரியை சந்திச்சு ஹெல்ப் கேட்க அந்த சூனியக்காரியும் இந்த உலகத்துல என்னால உங்களை சேர்த்து வைக்க முடியாது, ஆனா கனவு உலகத்துல உங்களை நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நைட்டு வில்லியமோட வந்து பிளாக் மேஜிக் புக் மூலமா கனவு உலகத்துல அந்த அரண்மனையை உருவாக்கி இருக்காங்க. உடனே அந்த ட்ரீம் கேப்சர் இருக்க அந்த இறக பிச்சுட்டு வில்லியம் கனவு உலகத்துக்கு போயிருக்கான். அதே மாதிரி மெக்லினுமே பிக்க வச்சு தினமும் கனவுல 2 பேருமே ஒன்னா சந்தோஷமா இருந்திருக்காங்க.
இப்படி இவங்க ஒரு தடவை பேசிக்கிட்டு இருந்ததை இன்னொரு சோல்ஜர் ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு ராபர்ட் வந்ததும் போட்டு கொடுத்துட்டான். மெக்லின் தான் கோவத்துல ராபர்ட்டோட போட்டோவை கிழிச்சிருக்கா. கனவு உலகத்துல ஏதாவது நடந்துச்சுன்னா நிஜ உலகத்திலுமே செத்து போயிடுவாங்கன்னு சொல்லி ஒரு குரங்கு கையை கொடுத்து இந்த மங்கிப்பா மூலமா தான் நீங்க வெளியிலேயே போக முடியும் அப்படின்னு சொல்லி சில மந்திரங்களை சூனியக்காரி இவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த சோல்ஜர் போட்டு கொடுத்ததை வச்சு ராபர்ட் வில்லியமை சுட போக வில்லியம் எப்படியோ தப்பிச்சு போயிடுறான். அன்னைக்கு நைட்டு மெக்லின் தூங்கிக்கிட்டு இருக்கும் போது அங்கே வந்த ராபர்ட்டும் அவ ஒளிச்சு வச்சிருந்த அந்த ட்ரீம் கேப்சரை எடுத்து என்னன்னு தெரியாமலேயே அதோட ரெக்கையை பிச்சு எடுத்திருக்கா. அன்னைக்கு நைட்டு தூக்கத்துல ராபர்ட்டுமே கனவு உலகத்துக்கு வர அங்கதான் ராபர்ட்டுக்கு எல்லா விஷயமே தெரிய வருது. அதனால ராபர்ட்டுக்கும் வில்லியமுக்கும் சண்டை வந்திருக்கு. வில்லியம் மெக்லின் கிட்ட மங்கி பாவை எடுத்து கொடுத்து மந்திரத்தை சொல்லிட்டு இங்க இருந்து வெளியில போயிடு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனா வில்லியமை விட்டுட்டு போக முடியாம மெக்லினும் தவிச்சிருக்கான். அதே நேரத்துல ராபர்ட் வில்லியமை கொல்ல மெக்லின் ராபர்ட்டை கத்தியால குத்த அதே கத்தியை பிடிங்கி ராபர்ட் மெக்லினை கொல்லன்னு மாறி மாறி மூணு பேருமே குத்துப்பட்டுக்கிறாங்க. ராபர்ட் மெக்லினோட கையில இருந்த அந்த மங்கி பாவை பிடிக்கிக்கிட்டு மந்திரத்தை சொல்லு அப்படின்னு கேட்க மந்திரத்தை சொல்லாமலே மெக்லினோ அப்படியே செத்து போறான். ராபர்ட்டும் வெளியில போக முடியாம அங்கேயே செத்து போறான். மூணு பேரோட ஆத்மாவும் இப்ப அந்த அரண்மனையில அடைஞ்சிருக்கு. வில்லியமும் மெக்லினும் நல்லவங்க. ஆனா ராபர்ட், அப்ப ராபர்ட்டோட ஆத்மா இங்கதான் இருக்கான்னு ஹீரோ கேட்க, இல்ல அந்த மங்கி பாவோடைய அவன் அந்த சவத்துக்குள்ளேயே மறைஞ்சு போயிட்டான் அப்படின்னு மெக்லின் சொல்றா. இங்க ஹீரோட வீட்டுக்கு வந்த ஹீரோனோ எல்லாருமே எழுப்பி விடுறான். அடுத்த சீன்ல ஹீரோவும் ஏழுமலையை மீட் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்ல, இப்ப அதை விட கொடுமையான விஷயமே நீ வில்லியம கண்ணாடியில லாக் பண்ணிருக்க, அந்த கண்ணாடி உடைஞ்சு வில்லியமோட ஆத்மா மட்டும் அழிஞ்சு போச்சுன்னா இப்ப நல்லவளா பேசின மெக்லின் கொடூரமா மாதிரி உங்களை கண்டிப்பா கொன்னுடுவா அப்படின்னு சொல்ல, நாசமா போச்சு இப்ப என்ன சார் பண்றது அப்படின்னு ஹீரோவும் புரியாம கேக்குறான். ஹீரோனோ மெக்லினுக்கு வில்லியமுக்கு ஹெல்ப் பண்ணது ஒரு நல்ல சூனியக்காரி, அதே மாதிரி ஒரு நல்ல சூனியக்காரியை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றா. ஏழுமலை நல்ல சூனியக்காரங்க எல்லாருமே ஒரு நல்ல சிம்பிளை தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அதை ஆன்லைன்ல காட்டுறாரு ஏழுமலை. அதை பார்த்த ஹீரோயினோ ஹீரோயினுக்கு அவளோட பாட்டி ஒரு பிளாக் மேஜிக் புக்கு கொடுத்திருப்பாங்க. அந்த புக்குல ரெண்டு பேஜை வித்தியாசமா மடக்கி வச்சு பார்க்கும்போது அதுலதான் அந்த சிம்பிளே இருக்கும். ஹீரோயின் அந்த புக்கை எக்ஸாரிஸ்ட் ஏழுமலை கிட்ட டீகோட் பண்றதுக்காக கொடுத்திருப்பாங்க. இப்ப அந்த சிம்பிளோட சில மந்திர வார்த்தைகள் அந்த புக்குல இருக்கு. அதை படிச்சு பார்த்த ஏழுமலை எப்படி கனவுக்குள்ள போறதுக்கு அந்த ட்ரீம் கேப்சரோட ரெக்கையை பிச்சா போக முடியுமோ அதே மாதிரி அந்த இறகுலயே அதோட சாவி இருக்குன்னு இருக்க, அப்பதான் ஹீரோ ஒண்ணு யோசிக்கிறாப்ல, ஒருவேளை நம்ம இங்கே ரெக்கையை பிச்சா கனவுலகத்துக்கு போன மாதிரி கனவுலகத்துல அந்த ட்ரீம் கேப்சர் எடுத்துட்டு போயிட்டு அங்கே ரெக்கையை பிச்சா மறுபடியும் ரியல் உலகத்துக்கு வந்துடலாமா அப்படின்னு கேக்குறான். உடனே ஹீரோயினோ கண்டிப்பா இதுக்கு அர்த்தம் இதுவா இருக்காது அப்படின்னு ஏதோ சொல்ல வராங்க. ஏழுமலையும் இதை விட்டா நமக்கு வேற வழி இல்ல, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நமக்கு டைம் இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஹீரோவும் எப்படி அந்த ட்ரீம் கேப்சரை கனவுக்குள்ள கொண்டு போறதுன்னு கேட்க அதுக்கும் ஒரு வழி இருக்கு. ட்ரீம் கேப்சரோட ரெப்ளிகாவை, அதாவது அதே மாதிரி இருக்கிற ஒரு ஐடென்டிக்கலா உள்ள உருவாக்கணும் அப்படின்னு ஏழுமலை சொல்றாரு. அன்னைக்கு நைட்டு ஹீரோட வீட்டுல வச்சு அந்த நல்ல சூனிக்காரி யூஸ் பண்ற அந்த சிம்பிள் எல்லாத்தையுமே போட்டு அதுல மெழுகுவத்தி எல்லாத்தையுமே ஹீரோயின் ஏத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா என்னமோ பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் குடும்பமே ஒருவித பயத்தோட உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏழுமலை ஹீரோ கிட்ட இந்த சிம்பிள் வழியா பிளாக் மேஜிக்கை யூஸ் பண்ணி நீங்க உள்ள போறதுனால நீங்க அந்த ட்ரீமை விட்டு வெளியில வரவே முடியாது, இது ஒரு பெரிய ரிஸ்க் தான். ஆனா நீ அந்த சாவியை கண்டுபிடிச்சா மட்டும்தான் வெளியிலே வர முடியும், அப்படி இல்லைனா நீ அப்படி கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவ அப்படின்னு சொல்ல மொத்த குடும்பமே பயப்படுறாங்க. ஆனா எல்லாருமே போய் அந்த வளையத்துக்குள்ள படுத்துக்கிறாங்க.
ஏழுமலை மந்திரம் போட எல்லாருமே ட்ரீம் குள்ள வந்துடுறாங்க. ஹீரோட கையில இப்ப அந்த ட்ரீம் கேப்சர் இருக்கு. கனவுல இப்ப அரண்மனைக்குள்ள நிக்கிறான். ஹீரோவும் அம்மா கிட்ட அந்த ட்ரீம் கேப்சரை கொடுத்து முதல்ல நீயே ரெக்கையை பீமா அப்படின்னு சொல்ல அம்மாவும் ரெக்கையை பீச்சிட்டு போய் ஒரு இடத்துல தூங்க ட்ரை பண்றாங்க. ஆனா அம்மா இன்னும் போகாம இருக்கிறத பார்த்து எல்லாருமே குழப்பத்தோட நின்னுகிட்டு இருக்காங்க. ஹீரோனும் அந்த ட்ரீம் கேப்சரை எடுத்து பார்த்துட்டு இந்த பொம்மையில என்ன சூனியம் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்க, இந்த சூனியம் வச்ச சூனியக்காரி கூட நம்ம பேசணும், அப்பதான் விவரம் தெரியும் அப்படின்னு ஏழுமலை சொல்றாரு. உடனே ஹீரோனும் அந்த ஆங்கிள் ஆண்டிக்கு கால் பண்ணி கேட்கும் போதுதான் ஹீரோனுக்கு ஒரு பெரிய ஷாக் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த சூனியக்காரி வேற யாரும் இல்ல, ஹீரோயினோட கொள்ளுப்பட்டி தான். அதனாலதான் அவங்களோட புக்கே இப்ப ஹீரோட கையில கிடைச்சிருக்கு. இந்த பக்கம் கனவுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த அம்மாவை ஹீரோவை எழுப்புனா அம்மா முழிக்கிறாங்க. அதுல இருந்து பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு எல்லாருக்குமே புரிஞ்சு போயிடுது. வெளி உலகத்துல ஏழுமலையும் ஹீரோனை உட்கார வச்சு அவங்க குள்ளுப்பட்டியோட ஆத்மாவை ஹீரன் உடம்புக்குள்ள வர வச்சு பொம்மையை பத்தி கேக்குறாங்க. பாட்டியும் அதை பத்தி ஒரு நோட்ல எழுதிட்டு ஹீரன் உடம்புக்குள்ள இருந்து டக்குன்னு போயிடுறாங்க. அதை எடுத்து படிச்சு பார்க்க கனவுலகத்துல ராபர்ட் மெக்லைனையும் வில்லியமையும் மந்திர வார்த்தைகளை கேட்டு கொடுமைப்படுத்தினது சூனியக்கரைக்கு எப்படி தெரிய வந்திருக்கு. அதனால ராபர்ட்டை அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அந்த ராபர்ட்டோட கல்லறைக்கு வந்து அவனோட முடியை பிச்சு அந்த பொம்மையில கட்டி அவனோட ஆத்மாவை அந்த அரண்மனையில இருக்கிற ஒரு சோத்துக்குள்ளே லாக் பண்ணிருக்காங்க. அவனை அழிச்சிடலாம் அப்படின்னு இவங்களும் மந்திரம் போடும்போதுதான் அங்கே வந்த சோல்ஜர் ஒருத்தவன் இவங்களை சுட்டு கொன்னு இருக்கான். அதனால அந்த ராபர்ட்டை சூனியக்காரியால அழிக்க முடியல. இப்ப அந்த பொம்மையை யாராவது அந்த ட்ரீம் கேப்சர்ல இருந்து எடுத்துட்டாங்கன்னா ராபர்ட் ரிலீஸ் ஆயிடுவான். இத எக்ஸாரிஸ்ட் ஏழுமலையும் பதட்டத்தோட சொல்ல ஹீரோனோ நான் இப்ப அந்த கனவுக்குள்ள போறேன் அப்படின்னு சொல்றான். ஹீரோனும் கரெக்டா கனவுலகத்துக்குள்ள வரும்போது கரெக்டா அந்த பொம்மை ட்ரீம் கேப்சர்ல இருந்து கீழே விழுகுது. ராபர்ட்டும் உடனே அந்த கட்டுக்குள்ள இருந்து விடுபட்டு முழிச்சு வெளியில வந்துடுறான். ஹீரோயின் பயந்து எல்லார்கிட்டயுமே விஷயத்த சொல்ல கடைசியா ராபர்ட் அங்க வந்துடுறான். ராபர்ட் பார்த்ததும் மத்தவங்க எல்லாருமே பதறி அடிச்சு போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. அங்க மெக்லினோட ஆத்மா மட்டும் தான் நிக்குது. ராபர்ட் அந்த மந்திர வார்த்தைகளை சொல்லு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க ஹீரோனோ அவளுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை போட்டு ராபர்ட்டை கட்ட பாக்குறா. அப்ப ராபர்ட்டும் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே போட்டு அடிச்சு பொளக்குறான். அப்ப திடீர்னு ஒரு கேமரா கீழே விழ அந்த பிளாஷ் பட்டு ராபர்ட் துடிக்கிறத பார்த்து ஹீரோ அதை வச்சு அந்த மங்கிப்பாவை ராபர்ட்டோட கையில இருந்து பிடுங்கிக்கிறான். அதை எடுத்துட்டு வந்து மெக்லின் கிட்ட கொடுத்து மந்திர வார்த்தைகளை சொல்ல சொல்லி கேக்குறான். அப்பதான் மெக்லினோட ஆவியும் இல்ல நான் சொல்ல மாட்டேன், இப்ப ராபர்ட்டோட ஆத்மா இங்க இருக்கிற உங்க யாரோட உடம்புக்குள்ளதான் இருக்கு, என்னால உணர முடியுது அப்படின்னு சொல்றா. யாரோட உடம்புக்குள்ள இருக்கும் அப்படின்னு தெரியாம ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி சந்தேகப்பட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியில பார்த்தா அது டாக்டரோட உடம்புக்குள்ளதான் இருந்திருக்கு. துப்பாக்கியை வச்சு ஹீரோனோட அம்மாவை மிரட்டி ஹீரோ கிட்ட இருந்த அந்த மங்கிப்பாவை அந்த ராபர்ட்டும் புடுங்கிக்குது. ராபர்ட்டுக்கு மியூசிக் ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அங்க இருக்கிற பியானோவை திடீர்னு ஹீரோ பிளே பண்ணி ராபர்ட்டை டைவர்ட் பண்ணி ஒரு பிளான் பண்றாங்க. அதே நேரத்துல ஹீரோனும் அந்த கண்ணாடியை வச்சு ராபர்ட்டை மடக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது வேலைக்காகல. ஹீரோயின் அந்த ராபர்ட் கிட்ட மாட்டிக்கிறா. அதுக்கப்புறம் மெக்லின் இன்னும் அந்த மந்திர வார்த்தைகளை சொல்லாம இருக்கவும் ராபர்ட்டும் வில்லியம் மாட்டி இருக்கிற அந்த கண்ணாடியை உடைக்க ஆரம்பிக்க அதனால வில்லியம் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிக்கிறான். கடைசியில மெக்லினோ அந்த மந்திரத்தை சொல்றா. ராபர்ட் அந்த மந்திரத்தை மங்கிப்பா கிட்ட சொல்லி வெளியில போலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஹீரோ அங்க கீழே விழுந்த அந்த பொம்மையோட கையை உடைக்க ராபர்ட்டோட கை உடையுது. ஒரு வழியா வெளியில அந்த ஏழுமலையும் அந்த மந்திரத்தை கண்டுபிடிச்சு படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஹீரோயின் மேல இருந்த அந்த டாட்டுங்கள் எல்லாமே மந்திரமா மாறி ராபர்ட் அப்படியே கட்டி போடுது. அந்த கேப்பை யூஸ் பண்ணி ஹீரோ அந்த பொம்மையை கொளுத்திடுறான். பொம்மையோட சேர்ந்து ராபர்ட்டும் எரியறான். கடைசியில ஹீரோவோ அந்த மங்கிப்பாவை எடுத்து மந்திரத்தை சொல்லி வில்லியமோட ஆத்மாவை விடுவிக்கிறான். அதே மாதிரி மத்த எல்லாரோட பேரையும் சொல்ல சொல்ல எல்லாருமே அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போறாங்க. கடைசியில அந்த அரண்மனையில இருந்து அந்த கனவுல இருந்து எல்லாருமே தப்பிச்ச மாதிரி காட்டி இந்த படத்தை முடிக்கிறாங்க.